ஏன்னா ரோடு ஏன்டா பொளக்குறீங்க? அநியாயமா இல்லையாடா? பாருங்க, இது விருதாச்சலம் ஃபுல்லாவே. அதாவது உதயநிதி வராப்லையா? இல்ல நான் கேக்குறேன், இது எந்த நிதியில போட்டது? மக்களுடைய வரி பணம்ன்ற நிதியில போட்டது. இப்படியா ஓட்டைய போட்டு ஏன் பரவாயில்ல, சிமெண்ட்ல வந்து ஓட்டையை போட்டு போட்டிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா தாரெல்லாம் பொழந்து போட்டிருக்காங்க. சரி, இந்த கம்பி ஆடி அசைஞ்சு இந்தாண்ட விழுந்தா என்ன வருது? ஐயா உதயநிதி, நீ எந்த நிதியில போட்டது? இது யாருது ஐயா? உங்க அப்பாட்டு சொத்தா? நீங்க பாட்டு குத்தி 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 போட்டிருக்கீங்களே, என்னது இதெல்லாம்? ஐயா உதவி செய்யலாம் பரவாயில்ல ஐயா, உபத்திரம் செய்யாதீங்க. மக்களோட வரி பணம். ஏன் இது அந்த கம்பியில அந்த மஞ்சள் கலர் அந்த கம்பி இருக்கியா, அதுல நிக்க வச்சு கட்டி விட்டு ஆகாதா? இந்த ரோட்ல தான் பொழந்துகிட்டு தான் போடணுமா? இல்ல இல்ல சொல்றேன். இன்னும் உங்க ஏரியாவில ரோட பொழந்து போட்டிருக்காங்க.
ஆளுங்கட்சியோட அட்டை அட்டுழியம்.
இது நம்ம நம்ம நண்பர் தான் அண்ணன்.
ஆளுங்கட்சி இல்ல
அண்ணே நான் சொல்ற ஐடியா நல்லா இருக்குல்ல. அந்த கம்பி, அந்த மஞ்சள் கலர் கம்பியில இது இழுத்து போட்டு கட்டினா நிக்காதா இது?
இல்ல இப்ப இது ஊந்துச்சு, ஒரு ஒரு வண்டி ஊந்துருச்சு, என்ன என்ன ஆகுறது?
ஆ அதான் உளுந்துருச்சுன்னா என்ன ஆகுது?
கண்டிப்பா உணவு தான் வாய்ப்பு இருக்கு.
ஆஹ்
மேலதான் போட்டுருக்காங்க.
அதான் இது எப்படி இருக்கு பாருங்களேன், மக்களோட வரி பணம். ஆனா இங்கே பரவாயில்ல, சிமெண்ட்ல, அங்க எல்லாமே தார் ரோட்ல, அங்க பாருங்க.
சாஞ்சி ஊந்துச்சு, ஏதாவது ஒரு வண்டி மேல ஊந்துச்சு.
நட்டவங்க ஒரு தண்ணியாக நட்டு வச்சிருக்கோம். அந்த கம்பெல்லாம் காஞ்சே போயிடுச்சு.
ஆமா, அந்த பக்கம்.